ஓகே, என்னாச்சு பெருவன்னு கேட்கலாம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தலைவரே. இப்போ தான் லட்சுமி பார்த்துட்டு வந்தேன். என்னாச்சு பெரியவர் அந்த என்னாச்சு அவருக்கு?
பெருமாள் ஜுரம்னு படுத்தாரு சார்.
ஆனால் வந்தார்ல காலை நான் பார்த்தேன், விஷ் பண்ணி உள்ளே போனதை பார்த்தேன் நான்.
ஆமா, நேத்து காலையில நேத்து காலையில 6 மணிக்கு போனார் வீட்டுக்கு.
ஆ,
10:30 மணிக்கெல்லாம் இந்த நியூஸ், ஹார்ட் அட்டாக்ன்றாங்க.
நல்லா தான் இருந்தார்ல. அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. அதுக்குள்ளே என்ன ஆட்டம் என்ன பாட்டம் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது சாமி. ஆனா நீங்க செய்யறது இன்னைக்கே சொல்றேன், கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாரு.
இரு, எனக்கு என் தம்பி அப்படி அதானே, எனக்கு என் தம்பி அப்படி நான் பண்ணுறேன் அப்படி இல்லை, என்ன சொல்கிறது?
ஐயோ, சேவைன்றது இதெல்லாம் வந்து செய்யறது ஒரு கிடையாது, நிச்சயம் கிடையாது. நாங்க கூட இருந்திருக்கிறோம். ஆனா நான் செய்திருக்கிறேன். இனிமே இருக்கிறவங்க செய்வாங்களா என்னன்றது.
கரெக்ட், அவ்வளோதான். நம்ம நம்ம வேலையை பண்ணியாச்சு, நம்ம கடமையை. நம்மளுக்கு ஆண்டவன் தான் பார்த்துக்கணும். வரம்மா வரம்மா வரேன் தம்பி.
வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வணக்கம்மா. ஓகே, தம்பி கஷ்டப்பட்டு எந்திரிச்சு உக்காந்துட்டான். சரி, பால் போட்டனாலும் பால் கிளம்பிட்டேன் நான். ஒரு சோகமான நியூஸ் என்னன்னா, நம்ம கோயிலாண்ட வாங்க சொல்கிறேன். கோயிலாண்ட போயிட்டு பேசலாம். கிளைமேட் லைட்டாக தூறுது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம முத்துமாரியம்மன் கோயில் உள்ள ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் நம்மளுக்கு தெரிஞ்ச குருக்கள் ஒருத்தர் இருக்கார். எப்போ நல்லா பேசுவார். போனால், அம்மா டீ சாப்பிட்டீங்களா? இங்கே வாங்க, பார்த்து வாங்க, ஆட்டோ வருது, டீ சாப்பிடுங்க. அந்த கோயில் குருக்கள் நேற்று காலைல வந்திருக்காரு. ஆஸ் யூஷுவலாக வந்துட்டு லேசாக செஸ்ட்டு வலிக்குதுன்ட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனவர் இறந்துட்டுருக்காரு பாவம். அவரோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கலாம். நல்ல மனுஷன், நல்லா பேசுவார். லைட்டாக மாறு வலிக்குதுன்னு சொன்னார். அதான் நேற்று சாயங்காலம் வரப்போ கோயில் மூடி இருந்துச்சு, எதுக்குன்னு தெரில. இன்னைக்கு காலைல விசாரித்தப்போ தான் தெரியுது, அந்த பெரியவர் ஒரு 60, 58, 60 வயசு இருக்கும் அவருக்கு. இறந்துட்டு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ மனுஷனுடைய வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. நேற்று காலையில் பார்த்தாலே ஒரு 10 மணி 11 மணி இறந்துட்டுருக்கார் பாவம். வீட்டுக்கு போயிட்டு. அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை.
அம்மா, இங்கம்மா டீ சாப்பிட்டீங்களாம்மா? ஒரு நிமிஷம், அவங்கள பார்த்துட்டு இங்கே. சார் வணக்கம் சார். வணக்கம் சார். கீரை இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எடுத்துக்கலாம் சார்.
ஆ, வந்துருங்க. நம்ம கடைக்கு வந்துருக்கீங்களா பாய்? ஆமாம்.
ரெண்டு கட்டு கீரை.
அது 40 ரூபா சார்.
இந்தாங்க.
அதாவது இப்போ என்னன்னா, முத்து நானும் பைக்கில் வராப்லையா?
நம்ம நண்பர் தான் இவர்.
ஆமாம் ஆமாம், கடைக்கு வந்து.
முனிமா இன்னைக்கு இல்லை, அதனால தான் கீரை வந்து இன்னொரு கடையில் வாங்கினேன். கடை லீவ் விட்ருக்காங்க. சரி, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். லக்ஷ்மி இங்கே கட்டியிருப்பாங்க, இங்கே கட்டுறதில்ல, அங்கே தள்ளி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, போய் பார்க்கலாம். உங்களை பார்த்தாலும் லக்ஷ்மி லக்ஷ்மி இந்தாம்மா. வலி வலி வலி, நல்ல வலி வலி வலி. இப்போ நார் இருக்கு, வலி. சவளிச்சிட்டியா? பொட்டு இந்தம்மா, பா பா பா, இந்த எடுத்துக்கோ. தொட்டு கும்பிட்டுங்க. லைட்டாக தூறுது வானம். இன்னொரு பேர் இருப்பார், காணோம். ஐயா வணக்கம் ஐயா, டீ சாப்பிட்டீங்களா? உட்காருங்க உட்காருங்க. டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்கள் ஊரில் எதனா கிளைமேட் மழை பெய்கிற மாதிரி இருக்கா? இந்த இடம் ஃபுல்லாக இருட்டின்னு இருக்கு பாருங்கள். மேபி மழை வரலாம், பட் அந்த மாதிரி மழைலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. மழையே வேண்டாம், வெயில காணும். அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. ஊட்டியில் இருக்கிற மாதிரி கிளைமேட் செம்மையாக இருக்குது. ஓகே, பால் கடைக்கு வந்தாச்சு. வணக்கம். சூரிய காணோம், ஆளை காணோம்.
சூரி சாப்பிட்றாங்க. யாரும் கொஞ்ச நேரம் பேச வேணாம் சூரிக்கிட்ட. சாப்பிட்றான் பாருங்க. சரி பல்ல சார், பல்ல. சரி பல்ல விளக்கிட்டு பாத்ரூம் போறியா என்ன பாரு. பல்ல இடிச்சிட போகுது. கோவம்லாம் கம்மியாயிடுச்சா? ஓகேவா? கோவம் கம்மியாயிடுச்சா? ஏய் மேலே தண்ணி அடிக்கிறான் பாருங்க. ஏய் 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 ஃபோன்லாம் தண்ணி ஆகுது. சரி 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 பல்ல விளக்கு, பல்ல விளக்கு, பல்ல. வணக்கம் சொல்லு. கரெக்டில் மூஞ்சி தெரியுது. வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
இந்த வா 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 வா.
வா. வணக்கம்.
ம்.
துணுங்க வாங்க.
என்னது பேசிட்டியா?
இது வாங்க துணுங்க.
சொல்லலாம். பாத்ரூம் போறியா? ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட்.
குளிச்சுட்டு வரேன்.
வெயிட்.
Wait wait wait. சரி பல்லு விளக்கு, பல்லு விளக்கு, பல்லு விளக்கு. இவன் மாதிரி யாரும் பல்லு விளக்க முடியாது. அரை மணி நேரம் தேய்ச்சிட்டு இருப்பான். பர்ஃபெக்ஷனை பாருங்கள். தலைகாணி நீட்டாக வச்சிட்டான். அதோட சூரியோட பர்ஃபெக்ஷன். லுங்கி பனியன் எப்படி மடிச்சிருக்கான் பாருங்க. நாம் கூட அந்த மாதிரி மடிக்க மாட்டோம். சூரிய, யார் மடிச்சது லுங்கி பனியன்லாம்?
நானா.
ஏய் நான் தானே மடிச்சேன்.
நானா.
ஏய் நானு.
நானா.
நீ மடிச்சியா? நல்லாவே இல்லையா சொல்கிறாங்க மச்சது.
கா.
காவா?
துக்கா.
காவா உங்க பேச்சு?
துக்கா.
இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நானும் பேச நான் துக்கா.
ம்.
வயக்கோட்டு மனா.
சரி எடுத்து வச்சிடறேன், எடுத்து வச்சிடறேன். தம்பியை குளிப்பாட்டணும். அவனு அடம் பிடிச்சான்னா அதை கொடுத்தாகணும். ஜிங்காபிட் சொல்லிட்டு ஒரு டேப்லெட் அவனுக்கு தருவேன், சத்து மாத்திரை ஜிங்காபிட். அது காலி ஆகிடுச்சு. பணம் தலைவரேன் அதை வாங்கிட்டு வர சொன்னான். அதை வாங்கி தந்தால் தான் பாத்ரூம் போவான்றான் அவன். அந்த மாதிரி ஆள் அவன். மெடிக்கல் ஷாப்பில் சீக்கிரம் திறந்துருக்கா தெரில. அது ஒரு சத்து மாத்திரை, விட்டமின் மாத்திரை. டெய்லி ஒன்று போட்டுப்பான். வாங்கினு வான்னு ஆடும். அதான் போயிட்டு மெடிக்கல் ஷாப்புக்கு. ஓகே சார், வணக்கம் சார். ஜிங்காவிட் ஒரு சீட் ஒன்று கொடுங்க சார். ஆமாம் சார். எவ்வளோ சார்? பாருங்க. 90 ரூபாவா? Okay sir. உங்களுக்கு சில கடையில் கிடைக்கும், கிடைக்காது. போய் ஃபோன் பண்ணாங்க. சரி வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கங்க. கீரை லக்ஷ்மி தரப்போ ஒரு கீரை வாங்கி சொன்னாங்க, மறந்துட்டேன். ஆ நல்லா இருக்கேன் அவனு. ஆ பையன் போகிறேன், பேரன் பேரன் நல்லா இருக்கேம்மா. வாங்க வீட்டுக்கு ஒரு நாள். இங்கே தானே இருக்கீங்க, வாங்க. சரி அரைக்கீரை ஒன்று எடுத்துக்கலாம். எங்கே போயிட்டார்? வெளியே போயிட்டாரா? சரி ஓகே வரட்டும்.